பெரியர் ஆப்பிளும் கத்தியும் கொண்டு வந்து ஒரு போலி நண்பன் சொல்லுகின்றான், நண்பனே இதை நறுக்கி ஆளுக்கு பாதியாக எடுப்போம் என்று. ஏமாந்தவன் வாயிலே நீர் வடிய வடிய அவன் தோளிலே கை போட்டு அணைக்கின்றான். அவனும் ஆப்பிளைக்கு பதிலாக இவனது தொண்டையே நறுக்கி விடுகின்றான். இதுதான் 28/1/1991 நடந்து தமிழ்நாட்டு அரசியலிலே. எப்படி மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் சுக்லா இலங்கை தமிழர் பிரச்சனையை பேசுவதற்காக கொழும்புக்கு செல்கின்றாராம். அதற்கு முன் நம்முடைய கலைஞரை கண்டு கலந்து ஆலோசிக்க வேண்டுமாம். வந்தார், சந்தித்தார், புறப்பட்டார் 29ஆம் தேதி. ஆனால் அடுத்த நாளே என்ன நடக்கின்றது பாருங்கள். கவர்னர் பர்னாலாவுக்கு டெல்லியிலிருந்து அவசர அழைப்பு. இதுதானே நடுவண் அரசு செய்கின்ற குள்ளநரி தந்திரம். உடனே புறப்படுகின்றார் பர்னாலா. 30ஆம் தேதி சேர்கின்றார். சேர்ந்த உடனே தமிழ்நாட்டு அரசுக்கு எதிராக அறிக்கை தாரும் என்று வற்புறுத்துகின்றார்கள். பஞ்சாப் சிங்கம் அல்லவா, எட்டப்பன் வேலை பார்க்க மறுக்கின்றார் பர்னாலா. உடனே குணுங்கு மந்திர படலம் ஆரம்பிக்கின்றனர். அதாவது அரசியல் சட்டம் 356 வைத்துக்கொண்டு தமிழ்நாட்டு அரசை கவிழ்த்து விடுகின்றனர். ஆப்பிள் நாடகம் புரிகின்றதா இப்போது? இது நடந்தது ஜனவரி 30ஆம் தேதி. காந்தியை கோட்சேயை சுட்டு கொன்றதும் ஜனவரி 30ஆம் தேதி. அவன் படுகொலை செய்தது காந்தியை, இவர்கள் படுகொலை செய்ததோ ஜனநாயகத்தை. அதாவது பிரதமர் சந்திரசேகரும் ஜனாதிபதி வெங்கட்ராமனும் சேர்ந்து செய்த வேலை. அனார்கலியும் உயிரோடு புதைக்கப்பட்டால் ஜனநாயகமும் இங்கே உயிரோடு புதைக்கப்பட்டது. நாடே கடுமையாக கண்டித்தது. கடைசியில் என்ன ஆயிற்று? 34 நாட்களில் சந்திரசேகர் பதவி இழந்தார். செய்வார் வினை செய்வாருக்கே, அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாகும் என்பது சிலப்பதிகாரம் அன்றோ?